நம சிவாய.
உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, உன் மன ஆறுதலுக்காக கூறவில்லை. நிச்சயமாக இதுதான் நடக்கிறது உனக்கு. இனி நான் என்ன செய்யப் போகிறேன்? எனக்கு மட்டுமேன் இந்த சோதனையும் வேதனையும்? நான் என்ன தவறிழைத்தேன் என்று கலங்குகிறாய். கலங்காதே. ஒவ்வொரு உயிரும் அதற்குண்டான கர்மபலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதுவரை இருந்த உன் தீய பலன்கள் குறைந்து இனி நற்பலன்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கும். நடக்கும் நற்பலன்கள் அனைத்தும் நிலையானதாக இருக்கும். கர்மவினைகள் நடந்தபொழுது தீயதுகள் எப்படி நிரந்தரம் இல்லையோ அதே போன்று நன்மைகளும் நிரந்தரம் இல்லை. ஆனால் அனைத்து நன்மைகளும் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். என் காலை பிடித்த உனக்கு இந்த உலகத்தில் வேறு யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமில்லை. உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள், உன் பாதையில் தடைகள் வைக்க முயற்சிப்பவர்கள், உன் பொருளை அபகரித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் செயல்கள் அவர்களையே துரத்தும். நீ எதையும் செய்ய வேண்டாம். நான் தான் உன் நீதியையும் உன் உரிமையையும் காக்கிறேன். எந்த ஆபத்தும் உன்னை தொடாது. ஏனெனில் என் கண்கள் எப்போதும் உன்மேல் இருக்கின்றன. என்னிடம் கையேந்தி நிற்கும் என் பிள்ளைக்கு இந்த சிவன் என்னையே தருவேன். பிள்ளையே, வாழ்வில் விழும் அடிகள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தும். அந்த சூழலிலும் நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கி எடுத்து வைக்கும் அடிகள் உன்னை முன்பை விட வேகமாக முன்னேற்றவே செய்யும். நான் உன்னை அறிவேன். நீ சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மீண்டும் வந்துவிடுவாய். உன் உறுதியான பக்தி உன்னை காக்கும். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை நிறைந்த பாதையாக மாற்றுவது என் பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்துத் தருவேன். ஏன் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று மனதை வருத்திக் கொள்கிறாய்? இது முடிவு அல்ல, துவக்கம்தான். நீ இன்னும் திருப்பி பார்க்காத சுவாரஸ்யமான பக்கங்கள் உன் வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் இருக்கின்றன. அவற்றை நான் தான் எழுதுகிறேன். கொஞ்சம் பொறு. நான் உனக்கு பல அற்புதங்களை தரப்போகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து துணிந்து நட. உன்னோடு சிவன் இருக்கிறேன். பிள்ளையே, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வரும் அனைத்து உறவுகளும் செல்வங்களும் கஷ்டங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? இதை புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வது கடினம்தான். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களைக் காட்டியதுடோட். தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்ததுடோட். எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே.
மனம் உடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் சிவன் உன்னை அற்புதமாக உயர்த்துவேன். இருளைக் கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே என்பதை உணர்ந்தாலே போதும், மனம் சீராகும். பிள்ளையே, கடவுள் எல்லா கதவுகளையும் அடைத்துவிட்டாரே என்று கவலைப்படாதே. ஒருவேளை வெளியே புயலாக இருக்கலாம் என்பதை புரிந்துகொள். வாழ்க்கையில் சந்தோஷங்களை விட கஷ்டங்கள் நல்ல படிப்பினை சொல்லிக் கொடுக்கின்றன. பிள்ளையே, கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை இந்த மூன்றும் மனிதனை நாசமாக்கிவிடும். அர்த்தம் இல்லாமலும் சம்பந்தம் இல்லாமலும் பின் விளைவுகளை அறியாமலும் பேசுவதை விட மௌனம் சிறந்தது. உதிர்ந்த இலைகள்தான் மரங்கள் வளர மீண்டும் உரமாகும். அதுபோலதான் வாழ்க்கை துன்பங்களும். அனைத்து துன்ப பூட்டுகளையும் திறக்க உதவும் திறவுகோல் அன்பு மட்டுமே. இழந்தால் சம்பாதிக்கக்கூடியது சொத்து, பணம். ஆனால் இழந்தால் சம்பாதிக்க முடியாதது நம்பிக்கையும் நாணயமும். சில நேரம் வழி தெரிந்தும் உன்னால் பயணிக்க முடிவதில்லை. ஆனால் பல நேரம் வழி தெரியாமலே பயணித்தும் இருக்கிறாய். கோடி வார்த்தைகளில் இருந்து துளித்துளியாய் சேமித்துக் கட்டப்பட்ட தேன்கூடு எது தெரியுமா? அது உன் மவுனம். ஒவ்வொரு துளி நீரையும் மதியுங்கள். அது தண்ணீராக இருந்தாலும் சரி, கண்ணீராக இருந்தாலும் சரி. சிரிக்கத் திறக்கும் உதடுகள் வழியே துன்பங்கள் வெளியேறுகின்றன. உனக்கு இந்த சிவன் கற்றுத் தரவேண்டியது எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதையே, என்ன சிந்திக்க வேண்டும் என்பதை அல்ல. வயதான பிறகும் முகத்தில் புன்னகையுடன் இருக்கும் அனைவரும் வாழ்நாள் சாதனையாளர்களே. நீ எப்போதும் உன் முகத்தில் புன் சிரிப்புடன் இரு. பிள்ளையே, உனக்கு எதிராக சதித்திட்டம் செய்பவர்கள் உன் பலம் மற்றும் உன் பலவீனம் அறிந்து கொண்டு செயல்பட முயற்சிக்கிறார்கள். அதை நினைத்து கொண்டு நீ கவலைப்படுகிறாய். ஆனால் அவர்கள் அறியாத ஒன்று உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் தோற்று நீ வெல்லத்தான் போகிறாய். உன்னை தேடி ஒரு பொக்கிஷம் வரும். அதை நீ தவற விடாமல் இருக்க அடுத்த ஒரு வாரம் கோபப்படாமல் நிதானமாக நடக்க வேண்டியது அவசியம். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு.